வாழ்க வளமுடன். மின் குறுக்கினால் உடலில் துன்பம் ஏற்படுகிறது. மூளை வளர்ச்சி குன்றியவர்களுக்கும் அதே போல் ஷார்ட் சர்க்கியூட் என்றால் சிறப்பான அல்லது குறைக்க முடியுமா?
முடியாது. அது கருமையத்தை கருவிலேயே கெட்டு போனதுனால அதை சரிப்படுத்த முடியாது. அந்த அங்கேயே அந்த முனைகள் மழுங்கி எரிந்தோ அது கெட்டு போச்சு. இப்போ கால் ஒடிஞ்சு போச்சு, அதை ரிப்பேர் பண்ணிடுறாங்க. அதை காலை எடுத்துட்டாங்கன்னு வச்சுங்க, அதை என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி டெட்டீரியரேஷன் ஆகி போச்சுன்னா அதை புதுப்பிக்க முடியாது. அதனால்தான் இந்த மூளை வளர்ச்சி குன்றினவர்களுக்கு மூளை மாத்திரம் இல்லை, உடல்ல கால் கை கூட சரியா வேலை செய்யாது. அதுல உண்மையை நாம் உணர்த்த கடமைப்பட்டிருக்கோம். ஏனென்றால் எப்படி மூளை வளர்ச்சி உண்டாகுது? கரு தரிக்குது, வளருது. எங்கே வளர்கிறது? கரு பையில வளர்கிறது. அது 3 மாதத்துல இருந்து தான் வளர தொடங்குது. அதாவது கை காலு மூக்குன்னுட்டு இப்படியே வர்றது. உருத்தரும் உதற்றிங்கள் கம்பமாம், இருமதியில் உற்ற தலை முதுகு முகமாம், ஓதும் மூன்றாம் திங்கள் சிரல்கள் அறையும் உண்டாம், திருத்து நாலாம் திங்கள் மூக்கும் முகம் உருவமாம், செய்ய வைந்தாம் திங்களில் செவினாவு கண்களாம், செப்பு மாறாம் திங்கள் நகம், மிஞ்சி மேழாம் திங்கள் மயிறு நரம்பு எலும்பு விளைந்திடும் சடமோடுதான், மேவிடும் ஜலமலம் தங்கு தாதுக்களும் விடைந்து மூச்சுண்டாகுமே, எஞ்சில் எட்டாம் திங்கள் தாயுண்ட சாரங்க ஏய்ந்தருவி பாய்ந்தே அது கருவை வளர்க்கும் என்றதை சொல்றாங்க. இத பார்த்தீங்கன்னா 5 மாதத்துக்கு மேற்பட்டு உருவங்கள் எல்லாம் அமைகிற காலம். அந்த காலத்துல ஒரு உடல் உறவு கொள்ளும் போது ஆண் உறுப்பு அந்த கருப்பை மேல எவ்வளவு மெல்லிய இயக்கம், பல தடவை அதை தொடும்போது அதுலயும் ஒரு முரட்டுத்தனமான வைலண்ட் ஃபோர்ஸ், ஒரு குடி அல்லது ட்ரக் அடிக்ட் அந்த மாதிரி எல்லாம் இருக்குமே, ஆனால் இன்னும் அதிகம். அதனாலதான் 5வது மாசத்துல அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சுடுங்கன்னு சொன்னாங்க அந்த காலத்துல.
இப்போ அனுப்ப முடியல. இன்னும் ஒன்று செய்தாங்க, 5வது மாதத்துல இருந்து பையன் சன்னியாசி ஆயிடணும்ன்றது ஒண்ணு வச்சிருந்தாங்க. அடையாளம் என்ன? தாடி விட்டுக்கணும். அது ஒரு நினைவுக்கு. சன்னியாசம்னா இதெல்லாம் வெளிப்படையாக சொல்லாத ஒரு உள்ள அர்த்தமாக, அதாவது உடல் உறவு கூடாது என்றதான். அந்த மாதிரி அப்ப எப்ப எடுக்கிறான் தெரியுங்களா? தாடிய குழந்தை பிறந்ததுன்னு கேள்விப்பட்ட பிறகு தாடி எடுக்கணும். இதெல்லாம் வெறும் சடங்கு இல்லை, அர்த்தமுள்ள சடங்கு தான். ஆனா இந்த காலத்துக்கு அது ஒத்துக்கொள்ளலை. உத்தியோகத்துக்கு அதுக்கு இதுக்கெல்லாம் மாற்று வழி கண்டுபிடிக்கணும், அல்லது அறிவின் வழியே அதை ஒழுங்குபடுத்திக்கலாம். அதனால எந்த எந்த உறுப்பு மேல அந்த வளர்ச்சி காலத்துல அந்த இயக்கம் உண்டாகுதோ அங்க உருவாகிக்கொண்டே வர்ற போது அங்கேயே வந்து சிதைந்து போகுது, அணு அடுக்கு சிதைந்து போகுது. அதை ஒன்றும் பண்ண முடியாது.